F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் தொகுதியானது ராயபுரம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச வம்சி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் ராயபுரம் சட்டமன்ற தொகுதி தொடர்ந்து இருபத்தைந்து
முடிசூடா மன்னனாக ஜெய் ஜெயக்குமார் இருந்த தொகுதி
இருந்த தொகுதி. இப்போ அந்த தொகுதியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில?
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக வந்து ஐம்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க திமுக அணி.
ம். ம்.
சட்டமன்ற தேர்தலில் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்திருக்காரு.
ம்.
ஸோ அந்த ஐம்பது பர்சன்ட் மேலே இருக்கிற ரேஷியோ அப்படியே மெயின்டைன் பண்றாங்க.
ம்.
அதிமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் முப்பது பர்சன்ட் ஓட்டு போனாங்க. ஜெயக்குமார் அவர் முடிசூடா மன்னனாக இருந்தா சொல்ற தொகுதியில இஸ்லாமியர்கள் ஓட்டு போடல, அதனால முப்பது பர்சன்ட் போறான்னு சொல்றாரு.
ம். ம்.
இஸ்லாமியர்கள் அங்க இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்காருன்னு தெரியல.
ம்.
ஆஹ் அது அந்த தொகுதியில ஒரு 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 காலம் அவருக்கு எதிர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவருக்கு எதிராக போட்டிட்ட ஆர் மனோகர் தான் இருபத்தி நாலு பி ஏடிஎம்கே கேண்டிடேட்டா இருந்தாரு. அவரே அங்கே இருபத்தி ரெண்டு பர்சன்ட் எடுக்கிறாரு. ஸோ அதிமுக மற்ற தொகுதிகளை மற்ற வடசென்னை தொகுதிகள் பார்க்கும்போது இங்க கட்டமைப்பு கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கு. அதனால தான் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்திருக்கு.
ம்.
மற்றபடி இது ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது பர்சன்ட் தான் இவங்களோட ஸ்ட்ரக்சர் போர்டு எடுத்துக்கிட்டா கூட இது வந்து திமுக இவங்களுமே ஒரு குறைஞ்சது இருபது பர்சன்டாக வித்தியாசம் இருக்கு.
ம்.
இதுவே பெரிய டிஃபரன்ஸ்.
ம்.
இதுல பிஜேபி எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க சார் பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிஜேபி பதினோரு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஏடிஎம்கே பிஜேபி பார்க்க அரௌண்ட் தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் வருது. இதுல வந்து எப்படி இந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் நிற்குமா, விஜய் ஸ்பிளிட்டப் ஏதோ பண்ண பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்றது எல்லாம் இருக்கு. இதை தாண்டி ஏதாவது ஸோ இது இந்த அளவுக்கு ஸோ இந்த முப்பது பர்சன்டே எத்தனை ரீட்டைன் ஆகும் அப்படின்றது தெரியல. திமுக தரப்புல விஜய் கொஞ்சம் ஓட்டை பிரிச்சா கூட இப்போ நாற்பத்தஞ்சு டு ஐம்பது பர்சன்ட் சுலமா எடுத்துடலாம் அந்த தொகுதியில.
ம்.
ஏன்னா மற்ற நம்ம பா பார்த்துட்டு வரோம் வட மற்ற தொகுதியில இருக்கிற ஸ்ட்ரக்சர் எப்படி ஸ்ட்ராங், இது இந்த தொகுதியில் அதே ஸ்ட்ரக்சர் எஃபெக்ட் ஆகும்.
ம்.
ஜெயக்குமார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாய் வச்சு சும்மா இருந்திருக்கணும்.
ம்.
இன் அது வந்து ஸ்டாலின் வந்து ஒரு சில அதிமுக மந்த ம மந்திரிகள் கூட கொஞ்சம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் தொகுதி அவங்க தொகுதிகளில் ஒன்று வீக் ஏடிஎம்கே கேண்டிடேட்டு இல்லைன்னா கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குறது. அதாவது ஸ்டாலின் வந்து முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பலர் மீது ஒரு சாஃப்டாக தான் கொஞ்சம் இருந்திருக்காரு இந்த இருபத்தொன்னு தேர்தலில்.
ம்.
ஒன்று திமுக சார்பாக ஒரு வீக் கேண்டிடேட் போட்டிருக்காரு அவங்க எதிராக, இல்லைன்னா கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி கொடுத்துருக்காரு, அந்த மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அந்த இவங்களுக்கெல்லாம் கூட்டணி கட்சி.
ம்.
எஸ்பி வேலுமணிக்கு எதிராக கேண்டிடேட் வந்து உள்ளூர் ஆள் கிடைக்காம வெளியூர் ஆள் வந்து எங்கேயோ கேண்டிடேட் கொடுத்து இந்த அரசியல்ல இல்லாத ஒரு ஒரு நபரை வந்து கார்த்திகை கேண்டிடேட் கார்த்திகை சிவசேனா வந்து போட்டாங்க. ஜெயக்குமார் ஜெயக்குமார் இதில் கூட அப்படி ஒரு கேண்டிடேட் தான் போட்டிருக்கணும்.
ம்.
அப்படிதான் ஜெயக்குமார் ஒரு ஸ்மூத்தா மூவ் மூவ் பண்ணியிருந்தா அப்படிதான் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம அண்ணா வாயை வச்சு சும்மா இருக்காரு இல்லாம ஸ்டாலின் முடிஞ்சா ராயபுரத்துல நின்று என்னை தோக்கடிச்சு காட்டுங்க அப்படி இப்படின்னு சவால் விட்டாரு.
ம்.
இது வந்து ஒரு எஸ்பி வேலுமணி இந்த சவால் விட்டுருந்தா ஒரு லாஜிக் இருக்கு.
நிச்சயமா.
இவர் சென்னை சென்னை திமுக கோட்டை எல்லாருக்கும் இந்த நம்ம நம்ம பார்த்துட்டு நம்பர்ஸ் அப்படிதான் ஆஹ் அப்படிதான் இருக்கு.
தொடர்ந்து திமுகவிற்கு சாதகமாகத்தான் இருந்துட்டு வருது.
ஸோ இந்த ஏரியாவில் நின்றுக்கிட்டு
ம்.
என்னை தோக்கடிச்சு காட்டுங்கன்னு சவால் விட்டா ஸ்டாலின் நான் அப்பயே ஒரு மேடை சொன்னேன், நான் திமுக வந்து ஒரு சாதாரண தொண்டனை நிறுத்தி நான் ஜெயிச்சு ஜெயிச்சு காட்டேன்.
ம். ம்.
சாதாரண தொண்டர் நிறுத்தல ஐடி மூர்த்தி அவர் ஒரு பணக்கார கேண்டிடேட் தான்.
ம்.
ஆஹ் அவரை நிறுத்தி கம்ஃபர்டபுளா ஒரு விக்டரியை வாங்கியிருக்காரு. ஓரளவுக்கு ஜெயக்குமார் அப்படி பே பேசாம இருந்திருந்தா, ஏன்னா கூட்டணி கட்சிக்கு இந்த தொகுதி போயிருக்கும்.
ம். ம்.
ஏன்னா ஏன்னா நீங்க கடந்த காலத்திலே பாத்தீங்கன்னா நீங்க ஜெயக்குமாருக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, கடந்த காலத்துல பெருசா திமுக ராயபுரத்தை போட்டியிடறதை தவிர்த்திருக்காங்க.
ம்.
ப பதினாறுல வந்து காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க சீட்டு, பதினொன்னுக்கு பதினொன்னுலயும் காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்னுலேயே திமுக தான் கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னா அதுக்கு முன்னாடி தி ஜெயக்குமார் எமர்ஜிங் பீரியட்ல இருந்தப்போ திமுக தான் இருந்திருக்காங்க. ஆனா ஒன்ஸ் கொஞ்சம் ஒரு செட்டில் ஆன அப்புறம் காங்கிரஸுக்கு இந்த தொகுதி ஒதுக்கி அந்த ரெண்டு வாட்டியும் கம்ஃபர்டபுளா ஜெயிக்கிட்டாங்க.
ம்.
மூணாவது வாட்டி அதை பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனா நம்ம அண்ணன் அது அதை பண்ண விடலை.
ம்.
இப்போ பண்ணதால நாங்க தோ நாங்க தோக்கடிச்சு காட்டணும்னு பாருங்கன்னு தோக்கடிச்சு வெற்றிகரமா தோக்கடிச்சு காட்டிட்டாங்க. இப்போ வந்து தொகுதியில முப்பது பர்சன்ட் தான் ஓட்டு ஓட்டு இருக்குன்னா என்ன பண்ண முடியும் அவரால்?
இப்போ தொகுதி மாறுவாரா ஜெயக்குமார்?
அவர் அவர் மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு. ம்.
மயிலாப்பூர் தொகுதி கண்டஸ்ட் பண்ண கண்டஸ்ட் பண்ண போறேன் அப்படின்ற டாக் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் சன் வந்து தென்சென்னை எம்பியா இருந்தார்.
நிச்சயமா.
அது இன்னொரு பெரிய அதிமுகவோட ராங் ஸ்ட்ராட்டஜிஸ். அது இன்னொன்னு ஜெயவர்தன் மாதிரி கேண்டிடேட்டை வந்து ஜெயலலிதாவால் தென் சென்னையில் ஜெயிக்க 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 முடியும்.
ம்.
ஆனால் எடப்பாடியோட நேச்சருக்கு அந்த கேண்டிடேட் தென் சென்னைக்கு ஜெயவர்தன் நம்பி பேசணும். அவர் வந்து பிராமின் கேண்டிடேட் ஃபீல் பண்ணியிருக்கணுங்க.
ம்.
இல்லை ஒரு தமிழிசை பிஜேபி அந்த மாதிரி கட்சிக்கு கொடுக்கணும். பட் ஆனால் இவர் ஜெயவர்தனோடய தொடர்ந்து ரெண்டு வாட்டி போனதால பிராமின்ஸ்க்கே இவருக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் போனதால கொஞ்சம் வெளில வந்தாங்க.
ம்.
இப்போ வந்து ஜெயவர்தன் தென்சென்னையா இருந்தால தென்சென்னை பகுதியில் இவர் ஜெய் ஜெயக்குமார் வீடு அங்கே இருக்கிறதால மயிலாப்பூர்ல கண்டஸ்ட் பண்ணுவாரு அப்படின்ற டாக் போயிட்டு இருக்கு. மயிலாப்பூர்ல அவருக்கு எப்படி வாய்ப்பு இருக்கு, நம்ம மயிலாப்பூர் கண்டஸ்ட் பண்ணும்போது பேசலாம்.
ம்.
பட் ராயபுரத்துல என்ன இதே தோல்வி தான் கண்டிப்பாக தொடரும்ன்ற மாதிரி இதுல அந்த இந்த நம்பர்ஸ் தான் காட்டுது. ஏன்னா நீங்க வந்து அவர் சொல்ற கிளைம் படி கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு போடுறாங்க தான் நான் வெளில தோத்தேன்னா அவங்க இன்னும் நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு நா முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் இருக்கும்.
ம். நிச்சயமா.
முப்பது பர்சன்ட் தான் எடுத்திருக்காங்கன்னா இத்தனைக்கும் ஒரு சிட்டிங் மினிஸ்டர், உங்களுக்கு ரிசோர்சஸ் எவ்வளோ இருக்கு, அதை வச்சு முப்பது பர்சன்ட் அதிமுக ஆவரேஜ் ஓட்டு சென்னையை விட கம்மியா கம்மியா எடுத்திருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு கட்டமைப்பு ரீதியாகவும் ஒன்றும் பெருசா பலம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு இது இந்த தெளிவாக தெரியுது.
ம். ம்.
ஆஹ் மற்ற அதனால தான் மற்ற சென்னையை சேர்ந்த மற்ற மாவட்ட செயலர்கள் ஜெய ஜெயக்குமார் வந்து பெருசா ஒரு லீடர் மாதிரி பார்க்கறாங்க. ஐடியலி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தொன்னு ஆட்சியில சென்னை சிட்டி லிமிட்ல இவரோட தான் மாவட்ட செயலாளர் இருந்தார். சரி சரி இவரோட தான் மந்திரியா இருந்தார்.
ம்.
அந்த மந்திரின்றதுக்காகவே இவருக்கு ஒரு சென்னையின் மந்திரின்றது கொஞ்சம் ஒரு இமேஜ் வந்திருக்கணும். பட் அது வரலன்ற காரணம் வந்து அவருக்கு அவர் தொகுதியிலே பெருசா கட்டமைப்பு இல்லை. அதுதான் அந்த ரிசல்ட் காட்டுது.
இந்த தொகுதியில குறிப்பா திமுகவின் வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா குறிப்பா சென்னையில இருக்கக்கூடிய பல தொகுதிகள் வந்து திமுக கோட்டையாக கட்டமைத்து வச்சிருக்காங்க. அதிமுக முன்னாள் அமைச்சரை வீழ்த்தி இந்த தொகுதியை வந்து கைப்பற்றுன்றப்போ திமுக ஒரு ஸ்டாண்டர்டா வளர்றாங்களா இல்ல அபரிவிதமான வளர்ச்சியா இருந்திருக்கா?
இல்ல, இந்த தொகுதியில வந்து திமுக கட்டமைப்பு ஸ்லைட்லி இல்ல சார் இந்த மாதிரி தான் இரு இருந்தது before to twenty twenty one.
ம். ம்.
ஏன்னா நீங்க வந்து இங்க வந்து இப்ப நாற்பது பர்சன்ட் வந்து திமுக வந்து எப்ப கடைசியா எடு எடுத்திருக்காங்கன்னா தொண்ணூத்த தொண்ணூத்தாறுல கூட இவங்க நாற்பது பர்சன்ட் எடுக்கல.
ம்.
ஸோ நாற்பது பர்சன்ட்ன்றதே இங்க அபூர்வமா இருக்கு.
ம்.
ஸோ அவங்க கட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் but compared to other seats இங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ம்.
ஆனால் இந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடந்த ஒரு போலரைசேஷன்ல சென்னையில வந்து பெரிய மாஸ் ஓட்டிங்க திமுக இன்ஃபுளுன்ஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. இவங்க வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு சென்னையில யங்ஸ்டர்ஸ் ஓட்டு கவர் பண்ற மாதிரி ஃபேஸ் யாரும் இல்லை. அதனால திமுக வந்து இந்த ஒரு கேப்பை பயன்படுத்தி ஒரு பெரிய மாஸ் ஓட்டிங் சென்னையில இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வள வளர்ச்சி காட்டுது. இந்த ஓட்டிங் ரீட்டைன் ஆகுதான்றது இது ரெண்டு தேர்தல் ரீட்டைன் இருக்கு, இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலுல இருபத்தாறு ரீட்டைன் ஆகுதான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் திமுக கட்டமைப்பு வந்து ஜெயலலிதா இருந்த போது விட இப்போ கொஞ்சம் பலமா தான் வளர்ந்தது இந்த ராயபுரம் தொகுதியில்.
ம். ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிட்டு சொல்வதை போல சிறுபான்மையினர் வாக்குகளை வந்து திமுக முழுமையாக சிறுபான்மையினரும் தலித் வாக்குகளை முழுமையா இந்த தொகுதியில வந்து தன்வாசம் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. விஜய் அவர்களுடைய ரோல் வந்து பெரிய அளவுல பேசப்படுமா?
நிச்சயமா விஜய் இதை இந்த இந்த மாதிரி அர்பன் வடசென்னை தொகுதிகளில் விஜய் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம்.
ம்.
அவர் எங்க கண்டெஸ்ட் பண்றாருன்னு ஒருவேளை சென்னையில ஒரு தொகுதி கண்டெஸ்ட் பண்ணாருன்னா இது அதுவே ஒரு விஜய்க்கு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும்.
ம்.
ஸோ இந்த வடசென்னையில இந்த தொ தொகுதியில் இருக்கிறப்ப இங்க கொஞ்சம் ஃப்ளோட்டிங் ஓட் நிறைய இருக்கு.
ம்.
திமுக வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்ட் இந்த கட்சி இந்த ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு போகும்போது ஒரு பதினஞ்சு பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் வந்து அவங்களோட அது ஃப்ளோட்டிங் ஓட்டு கொஞ்சம் இருக்கு.
ம்.
அதுல வந்து ஒரு அஞ்சு ஒரு அஞ்சாறு பர்சன்ட் விஜயால் பிரிக்க முடிந்தால் அதுவே ஒரு பெரிய லாபமா இருக்கும்.
ம். ம். நாம் தமிழர் பத்தி.
நாம் தமிழர் வந்து நாம் தமிழர் குரோத் வந்து இங்க பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் நீங்க பாத்தீங்கன்னா மற்ற தொகுதிகள்ல இருக்கிற அளவுக்கு இங்க குரோத் இல்லை.
ம்.
நீங்க வந்து அவங்க கட்டமைப்பு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பத்தாயிரம் ஓட்டு ஐடியில எடுத்துருக்கணும்.
ம்.
பட் ஆனா இங்க பத்தாயிரம் ஓட்டு கம்மியா தான் எடுத்திருக்காங்க.
நிச்சயமா. ம்.
அப்படியே நாம் தமிழர் கொஞ்சம் இந்த தொகுதியில பல பலவீனமா இருக்காங்க. எனக்கு இது எப்படி பார்க்கணும்னா கொஞ்சம் அந்த கொஞ்சம் அந்த டவுன் எதனாலன்னா அந்த ஓட்டு அதிமுக கிட்டே இருக்கு. எந்தெந்த தொகுதியில அதிமுக பலம் வலு இழந்திருக்காங்களோ அங்க அங்க நாம் தமிழர் கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க.
ம்.
இங்க அந்த ஜெயக்குமார் அந்த கேண்டிடேட் அவருக்கான ஒரு அமைப்பு கொஞ்சம் இருந்து இருந்தால கொஞ்சம் அந்த டவுன் இங்க வரல.
ம்.
ஓரளவு அதிமுக அந்த இருபத்தஞ்சு அரௌண்ட் சஸ்டெயின் பண்ணிருக்காங்க. நாம் தமிழர் பெருசா வளர்ச்சி வரல.
ம்.
இப்போ இந்த தொகுதியில வந்து விஜய் வரும்போது இந்த இந்த ஓட்டுன்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பலவீனமா அடையும். விஜய்க்கு இந்த தொகுதியை நல்லாவே ப்ராஸ்பெக்ட் ஆகும். ரெண்டாவது இடம் கூட விஜய் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் ஸ்பிளிட் அப் வந்து இந்த எலெக்ஷன்ல அந்த எலெக்ஷன்ல எப்படி வந்து ஒர்க் ஆகி இருக்கிறதா பாக்குறீங்க நீங்க?
அதான் சொல்றேன், நாம் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி பதினோரு பர்சன்ட் ஒரு நல்ல டீசென்டான ஓட்டு, அவங்க ஸ்டேட் லெவல் ஆவரேஜ் எடுத்த ஓட்டு.
ம்.
இங்க வந்து அதிமுகவும் வட வடசென்னை மற்ற தொகுதி இல்லாத அளவுக்கு ஒரு பெட்டரா இருபது பர்சன்ட் மேல எடுத்திருக்காங்க. அந்த மனோ
அப்ப அந்த முப்பது அந்த முப்பது பர்சன்ட் அப்படியே கூட்டணியா இருக்கும்போது அது அப்படிதான் இருக்கும்.
ஆஹ் அது அப்படியே அந்த ரேஞ்ச் வந்திருக்கு.
ம்.
நம்ம பல தொகுதி அதான் பார்த்துருக்கோம், அதை அப்படியே சஸ்டெயின் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை வந்து இந்த முப்பது வந்து இருபத்தொன்னு டு இருபத்தி நாலு அந்த ரெண்டு பேர் பிரிஞ்சு நிற்கும் போது எடுத்த ஓட்டு வருது.
ம்.
மறுபடியும் அது இதை வந்து சே சேருமா அந்த முப்பது வருமான்றது பொறுத்து பார்க்கணும். ஏன்னா ஆஹ் ஜெயக்குமாரும் பாஜக மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்காரு.
நிச்சயமா.
அவர் வந்து இந்த கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் வழக்கமா மை மைக்கை பார்த்தாலே அது பேசுற ஜெயக்குமார் வந்து இந்த கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் எங்கேயும் பே பேசல.
ஒருவேளை கூட்டணி உருவாகி உருவாகாதுன்ற எண்ணத்துல சிறுபான்மையினர் வாக்குகளை கவரலான்றதுக்காக தான் பாஜகவை எதிர்த்து பேசியிருப்பாரோ?
ஆமா, நிச்சயமா ஆஹ் அதிமுக உள்ள ஒரு பெரிய லாபி வந்து பிஜேபியால் தான் நம்ம தோத்தோம், பிஜேபி வெளியே தோக்கணும்ன்ற லாபி இன்னைக்கும் இருக்கு.
நிச்சயமா.
பிஜேபி வேணுன்ற லாபி இருக்கு, வேணுன்ற லாபி இருக்கு.
ம்.
அது வேணான்ற லாபியோட இன்ஃபுளுன்ஸ்ல தான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி முடிச்சாங்க. ஆனா அந்த அது அவங்களுக்கே ஒரு பெரிய செட்பேக்கா ஆனோம். அப்புறம் இப்போ வந்து அந்த வேணுன்ற லாபி தான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க கூட்டணியை.
ம்.
அப்போ அந்த ஒன்ஸ் கூட்டணி வந்தப்ப இவங்களுக்கு என்ன பெருசா சே இருக்கும்ல.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து யார் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதை பத்தின உங்களுடைய பார்வை?
திமுக வந்து ஐ ட்ரீம்ஸ் மூர்த்திக்கு மறுபடியும் சீட்டு கொடுக்குறாங்களான்றது நமக்கு தெரியல.
ம்.
அந்த கட்சி அமைப்புல இருக்கிற நபர் கிடையாது, அவர் பிசினஸ்மேன் தனியார், அவருக்கு எப்படி மறுபடியும் கொடுக்குறாங்க, இல்லை வேற வேற கேண்டிடேட் போறாங்களான்றது தெரியல.
ம்.
அதிமுக முன்னாடியே சொன்ன மாதிரி ஜெய் ஜெயக்குமார் மயிலாப்பூர் போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி மயிலாப்பூர் போ போனாங்கன்னா இந்த தொகுதி கூட்டணி கட்சி கொடுத்துருவாங்க.
ம்.
அது விஜய் நாம் தமிழர்லாம் கொஞ்சம் அவங்க கேண்டிடேட் போட்டுருவாங்க.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இந்த ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரங்களை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம். ம்.
அது விஜய் நாம் தமிழர்.